வணக்கம் நண்பர்களே. ஆழ்வார்கள் அப்படின்ற பேரில் அந்த நாயன்மார்களை தொடர்ந்து போவோம் நம்ம. ஆனால் இந்த சீரீஸுக்கு தனியாக ஆழ்வார்கள்னே பேர் வச்சுப்போம். ஒன்றும் அந்த பே நாயன்மார்கள் பேரையே எடுக்க வேண்டாம். பக்தி இலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பக்தி இலக்கிய காலகட்டத்தை ஒட்டி இந்த செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பக்தி இலக்கியம்ன்றது எப்போ உருவாகுது, இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறது எப்போ உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் எட்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் உருவாகுது. அதுக்கு முன்னாடி உள்ள நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் இந்த சிவன், முருகன், விஷ்ணு இந்த பேரெல்லாம் வராது. இல்லை சார் சார் ப சங்க இலக்கியத்துலலாம் இருக்குது சார் அப்படின்னு இருக்குது, அதெல்லாம் யாரோ சேர்த்துட்டாங்க, அதுதான் உண்மை. புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து பின்னாடி யாரோ சேர்த்து இதெல்லாம் தான் சேர்ந்து சங்க இலக்கியம் அப்படின்னு யார் சேர்த்துருப்பா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருதா? நச்சினார்க்கினியர்னு ஒருத்தர் தான் இந்த சங்க இலக்கிய பாடல்கள் எல்லாம் தொகுத்தார் அப்படின்னு சொல்லி வரும். இறை இறையனார் களவியல் உரை அது இதெல்லாம் எல்லாமே எப்போ வருதுன்னா இந்த எட்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான், அதாவது கிபி எழுநூறுக்கு அப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது. இந்த காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா சைவம், வைணவம் அப்படின்னு இந்த மதங்கள்லாம் உருவாக உருவாகவே செய்யுதுன்னு வச்சிங்களேன். எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடிலாம் வந்து சைவ மதமும் கிடையாது, வைணவ மதமும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. ஏன்னா பட்டினப்பாலையில் வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு மே இமெயில் பண்ணியிருந்தாங்க. இல்லைங்க பட்டினப்பாலையில் முருகன் பற்றி வருது. அது முருகன் பற்றி வரலைங்க, முருகன் அப்படின்ற வார்த்தை பயன்பாட்டிலேயே கிடையாது. அப்போ சங்க காலத்தில் உள்ள வ எந்த இடத்துலையும் இவங்க பொழிப்புரை எழுதுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த பொழிப்புரை எழுதுகிறவங்க வந்து அதை வந்து அங்கே வந்து வேலன்னு ஒரு கடவுளை பற்றி சொல்லப்படுது. அந்த வேலன்னா என்ன அர்த்தம்? கையில் வேலை கொண்டவன், அவ்வளோதான் அதுக்கு அர்த்தமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த கையில் வேலை கொண்ட ஒருவனை வேலன் அப்படின்றத இவங்க பின்னாடி முருகன் அப்படின்னு இவங்க தான் மாற்றுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வேலன் வெறியாட்டம் அப்படின்னு ஒன்று உண்டு. சங்க இலக்கியத்தில் அடிக்கடி வரும் அந்த வார்த்தை, வேலன் வெறியாட்டம். வேலன் வெறியாட்டம்னா என்னென்னா பேய் பிடிச்சவங்களுக்கு பேய் ஓட்டுறது. பே இந்த பேய் ஓட்டுறதுன்ற வேலை உலகம் பூரா இருந்த விஷயந்தாங்க. என்னென்னா உலகம் பூரா மக்கள் வந்து மனநலம் பிறண்டவர்கள் பல காலமாக அப்பவும் இருந்திருக்காங்க, இப்போவும் இருக்காங்க, எப்பவும் இருப்பாங்கன்னு வச்சிங்களேன். அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து ஒரு இயற்கை குறைபாடு, இல்லை பல்வேறு அழுத்தங்களால் வரக்கூடிய மனப்பிறழ்வு. இது எப்போவுமே இருக்கும். மனசுனுக்கு வந்து மனசுன்னு ஒன்று இருக்கிற வரை மனப்பிறழ்வுன்றது ஏற்படுறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த மனப்பிறழ்வை வந்து பல காலமாக என்ன நினச்சிட்டு இருந்திருக்காங்க, பேயின்னு நினச்சிட்டு பேய் ஓட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு எந்த பாட்டுன்னு சரியாக ஞாபகம் இல்லை, ஒரு பாடலில் வந்து ஒரு தோழி வந்து தலைவிகிட்ட சொல்லுவாள். அது என்ன தோழி தலைவின்னா ஒன்றும் இல்லை, ஹீரோயின் ஹீரோயினோட ஃப்ரெண்டு. இப்படி நம்ம புரிகிற மாதிரி வச்சுக்கிங்களா, நம்ம தமிழ் சினிமாவில் வர்ற மாதிரி புரிஞ்சுக்கிறதா இருந்தால் ஹீரோயின் ஹீரோயினோட ஃப்ரெண்டுன்ற மாதிரி வச்சுக்கிங்க. அதாவது என்னென்னா, இவ லவ் பண்ணும்போது அவள் தோழி, இவ லவ் பண்ணுறான்னா இவ அவளுக்கு தோழியாக மாறிடுவா, அவ்வளோதான் விஷயம். அதை மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க அப்படி ஒரு பேர் வச்சுருக்காங்க, தலைவன் தலைவி தோழன் தோழி அப்படின்னு. இந்த தோழி வந்து என்ன சொல்லுவா, நீ உன் தலைவனை நினச்சிக்கிட்டு பிரிஞ்சு போயிட்டானேன்னு நினச்சி ஏங்கிக்கிட்டே இருக்கிற, நீ இப்படியே ஏங்கி ஏங்கி இப்படியே பேய் பிடிச்ச மாதிரி உட்காந்துருந்தேன்னா உங்கள் அம்மா உன்னை முருகயர்தலுக்கு அழைத்து சென்று விடுவாள். முருகயர்தல் அப்படின்னு தான் அந்த வார்த்தை இருக்குது. முருகயர்தல் அப்படின்னு சொன்னால் அப்படியே முறுக்கிக்கிட்டு பேய் இப்போ இப்போ அந்த மாதிரி பேய் ஓட்டுறதுக்கு உண்டான வேலைகள் நான் செய்ய உங்கள் அம்மா நினச்சிருவாங்க, ஒருவேளை உனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு நினச்சிருவாங்க, அதனால் ஒழுங்காக சாப்பிட்டுட்டு ஒழுங்காக ட்ரெஸ் எல்லாம் மாற்று, இல்லைன்னா இப்படி ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு தோழி சொல்வதாக வரும். அதே மாதிரி பட்டினப்பாலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குன்னு தான் வருதே தவிர அந்த கோயில் எந்த கடவுளோட கோயில்லாம் வராது. ஒரு கோயில் இருக்குது, ஒரு ரதம் மாதிரி தேர் மாதிரி ஒரு விஷயத்தில் ஒரு சாமியை வச்சு கொண்டு போகிறாங்க. அது எந்த சாமின்ற பேரெல்லாம் அதில் சொல்லலை, இவங்களா பொழிப்புரை எழுதுகிறவங்க இவங்க வசதிக்கு எழுதிக்கிறாங்க. அதில் போ அந்த ச ஊர்வலமாக போச்சு, மாடியில் பால்கனியிலேருந்து பெண்கள்லாம் அதை வேடிக்கை பார்த்தாங்கன்னு தான் வருதே தவிர முருகன் சிவன் அப்படின்ற பேர்லாம் வராது. அது எங்கேயோ ஒன்று ரெண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இவங்க யாரோ பின்னாடி சேர்த்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? நானும் புறநானூறு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், சிவன்ற பேர்லாம் வரவே இல்லை. இவங்களா பிற்காலத்தில் எங்கேயோ யார், ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த இலக்கியங்களுக்குள்ள மதங்களை திணிக்கும் வேலையை பார்ப்பனர்கள் பல்லாண்டு காலமாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை சார் நச்சினார்க்கு இனியர் அப்படின்னு நல்ல அழகான பேராக சொல்கிறீங்களே அப்படின்னு. ஆமாம், நச்சினார்க்கு இனியர், அவருக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் நல்லவராக இருப்பார், மற்றவங்களுக்கெல்லாம் வெளுத்துருவார் அப்படின்னு அர்த்தம் தான் அந்த பேரோட அர்த்தம். அந்த நச்சினார்க்கு இனியர்ன்றவரும் ஒரு பார்ப்பனர் தான். அந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட கதை தான் சங்க இலக்கியம்னு ஒன்று இருந்தது, சங்க காலம்னு ஒன்று இருந்தது. ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகள் மூன்று சங்கங்கள் நடந்தது. சிவன் அதுக்கு தலைவராக. இதெல்லாம் சொல்கிறது எதுக்கு? சிவன் அதுக்கு தலைவராக இருந்தார், முருகன் அதில் கலந்துக்கிட்டாரு, அகத்தியர் அதில் இருந்தார் அப்படின்றத உள்ள நுழைக்கிறதுக்காகத்தான் இவங்க வந்து இந்த சங்க இலக்கியம்னு சங்க காலம்னு ஒன்று இருக்குது, சங்க காலம்னு ஒன்று இருக்குன்னு. இந்த சங்க இலக்கியம்ன்ற பேர் வச்சது இந்த நச்சினார்க்கினியர் காலத்தில் தான். சரிங்களா? அது வந்து தனித்தனி பாடல்களாக இருந்திருக்கு. அந்த பாடல்களை பூரா தொகுத்து அதை பூரா சங்க இலக்கியம்னு சேர்த்துட்டாங்க. சேர்த்து சங்கம்னு ஒன்று இருந்ததுன்னு ஒரு கதையும் சொல்லி சொல்லி உள்ளே வச்சுட்டாங்கன்னு வச்சிங்களேன். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த சைவம் வைணவம்ன்ற கான்செப்டே இல்லை. அப்போ தான் அந்த கான்செப்ட் டெவலப் ஆகுது. யாரோட காலகட்டத்தில்? பல்லவர்களோட காலகட்டத்தில் தான். அதிலும் குறிப்பாக மகேந்திர பல்லவன் காலத்தில் தான் இந்த கான்செப்ட்லாம் டெவலப் ஆகி பரவ ஆரம்பிக்குது. அதுக்கு முக்கிய கான்செப்டாக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாயன்மார்கள் சைவ மதத்துக்கு சுந்தரர், அவர் தான் அறுபது நாயன்மார்களை தொகுக்கிறார். அதை பின்னாடி சேக்கிழார் மறுபடியும் தொகுக்கும்போது அது அறுபது அறுபத்தி மூணு ஆக்கிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன். அதே மாதிரி naadha muni, நாதமுனின்னு இங்கே இவங்க வைணவர்களுக்கு நாதமுனின்றவர் தான் பல்வேறு ப பாடல்களை அவர் தொகுத்தாரா இல்லை அவரே எழுதினாரா தெரியாது. அதுதான் செய்தியை. இப்போ நான் என்ன பண்ணலாம், ஒரு பத்து புக்கு எழுதிட்டு இதெல்லாம் நான் எழுதின புக்கு இல்லைங்க, ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி யாரோ எழுதி வச்ச புக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் யாருக்கு தெரிய போகுது? எங்கேயோ கிடச்சிதுங்க, கிடைச்ச காப்பியை வச்சு நான் இப்போ எழுதி வச்சுருக்கிறேன், அதை பார்த்து அந்த ஒரிஜினல்லாம் தொலைஞ்சு போச்சு, எல்லாம் செல்லரிச்சு போச்சு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? பக்தி வந்தால் மறந்துடுவாங்க, ஓகே இருக்கலாம் போல் அப்படின்னு. இதில் நான் ஆரம்பத்தில் அவங்க தொகுத்த ஆழ்வார்களோட எண்ணிக்கை அங்கே இங்கேயும் பத்து தான். அங்கே எப்படி அறுபது அறுபத்தி மூணு ஆச்சோ அதே மாதிரி இங்கே பத்து வந்து பன்னிரெண்டு ஆயிடுச்சு. ஏன்னா முதல்ல தொகுக்கப்பட்ட லிஸ்ட்டில் வந்து மதுரகவி ஆழ்வாரும் கோதை, கோதைன்னு சொல்ல சொல்லப்படக்கூடிய andal, கோதை தான் அவங்க பேர், ஆண்டாள்ன்றது வந்து சிறப்பு பட்டம். கோதையோட பேரும் மதுரகவி மதுரகவி ஆழ்வாரோட பேரும் முதல்ல கிடையாது. அந்த ரெண்டு பேரும் பின்னாடி சேர்த்துக்கிட்டாங்க. இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து ஒரு நாள் வந்து விஸ்வகர்மாவுக்கும் அகத்தியருக்கும் பெரிய வாக்குவாதம் வந்துச்சான். அகஸ்தியர் அண்டு விஸ்வகர்மா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வாதாடி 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 ரொம்ப சண்டை முத்திடுச்சு. சண்டை முத்துனோடனே அகத்தியர் என்ன பண்ணிட்டாராம், சாபம் கொடுத்துட்டாராம் விஸ்வகர்மாவுக்கு. நீ ரொம்ப பெருசாக போற்றக்கூடிய சமஸ்கிருத மொழி பேச்சு வழக்கில் இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாராம். அதனால தான் சமஸ்கிருதம் வந்து பேசாத மொழியாக மாறிடுச்சான். அது ஒரு காலத்துலேயும் பேசப்பட்ட மொழி கிடையாது, சரியா? அது எந்த காலத்துலையுமே பேச்சு வழக்கில் இருந்த மொழி கிடையாது. அது அவங்களுக்கு மட்டும் தனியாக எழுதி வச்சு அவங்களே ப படித்து அவங்களே பாதுகாத்து வச்சுக்கிட்ட மொழி. ஆக இவர் சாபம் கொடுத்ததுனால சமஸ்கிருதம் வந்து பேச்சு வழக்கில் இருந்து இல்லாமல் போயிடுச்சுன்னொடனே விஸ்வகர்மா வந்து உடனே உங்களுக்கு மிகவும் பிடித்த தமிழை வந்து நான் சாபம் கொடுக்குறேன், அதுவும் நாசமாக போட்டோம், அது புனிதமான மொழியாக இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டாராம். அதனால தான் வந்து தமிழ் நீஷ பாஷையாயிடுச்சு. எப்படி தமிழ் வந்து இப்போ வணக்கத்துக்குரிய பாஷையாக இப்போ மொழியாக இல்லாமல் நீஷ பாஷையாக மாறிவிட்டது விஸ்வகர்மா சாபம் கொடுத்ததுனால. இதை பார்த்த உடனே அகத்தியர் வந்து ரொம்ப மனசு வருந்தி, நம்மளுடைய புனிதமான தமிழுக்கு இப்படி ஒரு சோதனை வந்து விட்டதே அப்படின்னு சொல்லி யார்கிட்ட போயிருக்கணும்? அவர் சிவன்கிட்ட தான் போயிருக்கணும். ஏன்னா அவர் வந்து சிவனோட அசிஸ்டண்ட்டு. சங்கத்தமிழில் சங்க காலத்தில் முதல் சங்கம் இருந்தப்போ சிவபெருமான் இருந்தார்னா இவர் தான் பக்கத்தில் உட்காந்துருந்தவர். அப்போ இவர் என்ன பண்ணிடணும், ஈசனே எம்பெருமானே என் தமிழுக்கு இப்படி ஒரு சோதனை வந்து விட்டது, எதாவது பண்ணி காப்பாற்று அப்படின்னு கேட்டிருக்கணும்ல. இவர் அதை கேட்காம என்ன பண்ணுறாரு, போய் மகாவிஷ்ணுகிட்ட கேட்குறாராம்.
மகாவிஷ்ணுவே நீங்கள் எப்படியாவது என் தமிழை காப்பாற்றுங்க அப்படின்னு. சிவனோட உடுக்கையிலேருந்து வந்த தமிழை சிவன் காப்பாற்றாமல் மகாவிஷ்ணு காப்பாற்றுவாராம். எப்படி பார்த்தீங்களா கதை ஆரம்ப ஆரம்பிக்கும் போதே ஃபுல் பொய். சரியா? இதில் வந்து போனோடனே சிவ மகாவிஷ்ணு என்ன சொல்லிட்டாராம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலியுகத்தில் நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். கலியுகத்தில் தானே தமிழ் வீணாக போய்டும்னு சொன்னார். கலியுகத்துலேருந்து சமஸ்கிருதம் பயன்பாட்டுக்கு இல்லாமல் போயிடும்னாங்க. அதே மாதிரி தமிழும் பயன்பாட்டுக்கு இல்லாமல் போய்டும்னு சொன்னாங்கல்ல. தமிழை நான் காப்பாற்றுகிறேன். சமஸ்கிருதத்தை காப்பாற்றணும்னு மகாவிஷ்ணுவும் யோசிக்கலை, சிவபெருமானும் யோசிக்கலை. கதைப்படி அகத்தியர் தானே சாபம் கொடுத்தாரு. அப்போ விஸ்வகர்மா போய் கேட்டிருக்கலாம்ல, சிவபெருமான்ட்டையோ மகாவிஷ்ணுட்டையோ போய் இது மாதிரி புனிதமான சமஸ்கிருத மொழியை இனிமேல் பழக்கத்திலே இல்லாமல் போயிடும் அப்படின்னு அகத்தியர் சாபம் கொடுத்துட்டார், நீங்கள் ஏதாவது சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு போய் கேட்டிருக்கலாம்ல. அவர் அதெல்லாம் போய் கேட்கலையாம், இவர் மட்டும் தான் போய் கேட்டிருக்கார். அப்போது அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணாவதாரம்லாம் முடிஞ்சு கிருஷ்ணரை வந்து ஜரான்னு ஒரு வேடன் அம்பு எய்து காலில் குத்தி அவர் அந்த அவதார நோக்கம் முடிஞ்சு மேலுலகம் வந்து சேர்ந்துட்டார். மறுபடியும் இப்போ அந்த பா பாம்பு பாயில் வந்து படுத்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். ரெஸ்ட் எடுக்கும்போது அப்போ சொல்ல ஒரு மாதிரி சோகமாக இருந்தாராம். உடனே அவரோட சங்கும் சக்கரமும் கேட்டுச்சான். என்னது, அவரோட பாஞ்ச சைன்யமும் சக்கராயுதமும் கேட்டுச்சான், என்ன தலைவரே ஏன் ரொம்ப சோகமாக இருக்கீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாராம், இது மாதிரி இப்போ கலியுகம் வந்துருச்சுப்பா, கலியுகத்தில் மக்கள் எல்லாம் வேத தர்மங்களை எல்லாம் மீறி எல்லாம் போக போகிறாங்க, அதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அப்படியா, அப்போது நீங்கள் ஊனு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் தலைவரே, போய் எல்லார் தலையும் வெட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சக்கராயுதம் கிளம்பிச்சான். உடனே அவர் சொன்னார், அப்படிலாம் போகக்கூடாதுப்பா, கலியுகத்தில் அந்த மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாது, நம்ம மேஜிக்லாம் செஞ்சால் கலியுகத்தில் ஒத்துக்க மாட்டாங்க, அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்களே போய் பல்வேறு அவதாரங்களை மனிதர்களாக பிறந்து பல்வேறு காலகட்டங்களில் பிறந்து மக்களுக்கு நல்வழிப்படுத்துங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க அந்த சங்கும் சக்கரமும் தான் இந்த பன்னிரெண்டு ஆழ்வார்களாக வந்து வந்து பிறந்து பிறந்து மக்களுக்கு வைணவ மதத்தையும் மகாவிஷ்ணுவை பற்றியும் சொல்லி கொடுத்து போனாங்களாம். அப்போ அப்போ தான் சொன்னாராம், அகத்தியரை பார்த்து சொன்னாராம், நீ ஒன்றும் கவலைப்படாத, இவர்கள் போய் தமிழுக்கு வேதங்களை கொடுப்பாங்க, தமிழில் வேதங்களை உருவாக்குவாங்க, அது தமிழ் வேதம் என்றே அறியப்படும் அல்லது திராவிட வேதம் என்றே சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி ஆசி வழங்கினார். அதுக்காக திராவிட வேதத்தை உருவாக்குவதற்காகத்தான் இவங்கெல்லாம் வந்தாங்களாம். சரி, அங்கே நிறைய பார்ப்பனர்கள் இருந்தாங்களே, இங்கே இந்த இதுலேயும் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் மூணு ஆழ்வார்கள் வந்து அவங்க எப்படி பிறந்தாங்கன்னே தெரியாது. சரியா, அவங்களாம் மேஜிக் அப்படியே டபக்குன்னு தா நேராக வந்துட்டாங்க. அதனால் அவங்கெல்லாம் என்ன பிறந்தாங்க, எந்த குலம் அப்படின்லாம் யாருக்கும் தெரியாதுன்னு வச்சிங்களேன். அதுக்கு அடுத்தால ஒரு நாலு பார்ப்பனர்கள், நாலு ஆழ்வார்கள் வந்து அவங்க பார்ப்பனர்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பெண் கோதை, அப்புறம் இன்னொருத்தர் வந்து திருப்பண்ணாழ்வார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இசை வளர்க்கும் குடும்பத்தை சேர்ந்தவர் இப்படின்னா அங்கேயும் இருக்குது. அங்கேயும் மெஜாரிட்டி வந்து அதான் சொல்லுன்னா ஒரு ஒம்பது பேர்கிட்ட வந்து இதுக்கு போயிட்டாங்க. யார்? ஒரு ஆறு ப நாலு பார்ப்பனர்கள், அதுக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் வானத்துலேருந்து குதிச்சாங்க அப்படின்னு சொன்னாலே அது என்ன சொல்லுவாங்க, அவங்களும் பார்ப்பனர் தான் சொல்லுவாங்கன்னு வைங்களேன். அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வந்து எல்லாம் பார்ப்பனர்கள். அது போக உள்ள ஒரு நாலு பேர் மட்டும்தான் பார்ப்பனர் அல்லாதவர்கள். இதில் வந்து இந்த இந்த இவங்கெல்லாம் எழுதுனதாக சொல்லி, சரியா, இவ அவங்க தான் எழுதுனாங்கலாம் தெரியாது யாருக்கும். அவங்க அவர்கள்லாம் எழுதுனதாக சொல்லி naadha muni என்பவர் அதெல்லாம் தொகுத்து வச்சார். அதை ராமானுஜர் பிரபலப்படுத்தினார் அப்படிங்கிறது தான் செய்திகள். நாதமுனியும் ராமானுஜரும் சொந்த சொந்தக்காரங்க தான் வச்சிங்களேன், ஏதோ பங்காளி அங்காளி மாதிரி வருவாங்கன்னு வச்சிங்களேன். இந்த நாதமுனினா அவர் பேர் வந்து ரங்கநாத முனி. அதை தான் ஷார்ட்டாக நாதமுனின்னு வச்சுக்கிட்டாங்க. ரங்கநாதன்னு வச்சாலே அது கொஞ்சம் அப்படியே தெரியுது வெளியே யாருன்னு தெரிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு பேரை கட் பண்ணி வெறும் நாதமுனின்னு வச்சுக்கிட்டாங்கன்னு வைங்களேன். இந்த நாதமுனியை தான் எல்லாத்தையும் தொகுத்தார். தொகுத்து பேயாழ்வார், பூதத்தாழ்வார், எல்லா ஆழ்வாரும் இவங்கெல்லாம் இந்த பாட்டெலாம் எழுதியிருக்காங்க, இவங்கெல்லாம் இந்த பாட்டை எழுதியிருக்காங்கன்னு இவர் தொகுத்து வச்சுருக்கார். இவர் தொகுத்தாரா இவரே எழுதினாரான்றதே சர்ச்சைக்குரியது. மற்ற இடத்துலலாம் இல்லாத அளவுக்கு புதுசாக இங்கே மட்டும் ஒரு குழப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆழ்வார்னு ஒரு பேர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து என்ன ஸ்பெல்லிங் வைக்கிறது? சிறப்பு லகரம் போடவா, இல்லைன்னா இந்த சாதாரண அதுக்கு பேர் கூட எனக்கு சரியாக தெரியலங்க, நான் ஒன்றும் தமிழ் புலவர்லாம் கிடையாது. இந்த ரெட்டை கொம்பு ரெட்டைக்கால் போட்ட ஒரு லா வருது இல்லை, அந்த லா போடவா, அதாவது இந்த மெல்லின லா இல்லை, இடையின லா, இடையின லா போடவா, சிறப்பு லகரம் போடவா, ரெண்டுக்கும் அர்த்தமே வேறு மாதிரி இருக்குது. அதுதான் குழப்பம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடையின லா போட்டிங்கன்னா என்ன அர்த்தமாக வருதுன்னா, ஆழ்வான், இவர் ஆளக்கூடியவர் அப்படின்ற அர்த்தம் வந்துடுது. இந்த சிறப்புலகரம் போட்டோம்னா ஆழ்ந்து போகக்கூடியவர் அப்படின்ற அர்த்தம் வருது. அப்போ இந்த ஆழ்வானுக்கு என்ன மீனிங்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து குரு சிஷ்ய பரம்பரை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த சி அவருக்கு இவர் மாணவராக இருந்தால், இவர் இவருக்கு மாணவராக இருந்தால் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் சொல்லுவாங்கன்னு வச்சிங்களேன். அப்போ இவர் வந்து முதல்ல இருக்கிறவர் அந்த மக்களை இந்த நல்வழிப்படுத்தி ஆட்சி செய்பவர் அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங்கில் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த பக்தியில் ஆழ்ந்து செல்லக்கூடியவர், உள்ள முங்கி போகிற போகக்கூடியவர் அப்படின்ற அர்த்தத்தில் வருது. அப்போ ரெண்டுத்தில் எதை எடுத்துக்கிறது எதை எடுத்துக்கிறதுன்னு தெரியல. பிற்காலத்தில் சிறப்பு லகரத்தையே வச்சுட்டாங்க. முதல்ல அந்த இடையின லா லா தான் இருந்திருக்கு, ஆழ்வார் ஆட்சி செய்பவர் அப்படின்ற மீனிங்கில் தான் இருந்திருக்கு. அதை பிற்காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஆழ்ந்து பக்தியில் ஆழ்ந்து போனவர் அப்படின்ற மாதிரி அர்த்தத்தை வச்சு சிறப்பு லகரம் மட்டும்தான் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்க. இப்படி நீ மட்டும் வந்து இல்லை இல்லை முதல்ல ஆட்சி செய்பவர்னு இருந்தது, பின்னாடி எப்படி இதை மட்டும் மாற்றினீங்க, இப்படி மாற்றுறாங்கன்னு நீயா இப்படி அடிச்சு விட்ற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நம்ம தமிழ் மொழிக்கு வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விகுதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விகுதி வந்து பாலினத்தை குறிச்சிடும். அவன் அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சிடும், அவள் அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சிடும். இது வந்து பெயர் சொல். ஆனால் வினை சொல்லிலேயே வந்து இந்த விகுதி வரும்போதே அது ஆண்பாலா பெண்பாலான்னு தெரியும். ஓடினான் அப்படின்னு சொல்லும்போதே அது ஆண்னு தெரிஞ்சிருது. அவன் ஓடினான் அப்படின்னு நம்ம இங்கிலீஷ் தமிழில் எழுத வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதா? இங்கிலீஷில் வந்து எழுதும்போது தான் ஹீ ரன்ஸ்னு எழுதணும், இல்லை ஷீ ரன்ஸ்னு எழுதணும், இல்லை இட் ரன்ஸ்னு எழுதணும். ஒரு நாய் ஓடிச்சு அப்படின்னு சொன்னால் it runs அப்படின்னு எழுதணும். ஆனால் நம்ம தமிழில் மட்டும் ரொம்ப சிம்பிள் என்னென்னா, ஓடினான் அப்படின்னு சொன்னாலே அது அவன் தான், ஓடினாள் அப்படின்னு சொன்னாலே அது அவள் தான், ஓடியது அப்படின்னு சொன்னாலே அது ஒரு நாயோ மிருகமோ ஏதோ ஒன்று தான் அப்படின்றது இந்த பாலினம்னும் தெரிஞ்சிடும், ஒருமையாக ப பன்மையா அப்படின்றதும் தெரிஞ்சிடும். ஓடினார்கள், ஓடினா ஓ ஓடியன அப்படின்னுலாம் வரும்போதே அது ஒன்றுக்கு மேற்பட்ட பால் அப்படின்றதும் தெரிஞ்சிருது பார்த்தீங்களா? இந்த தமிழுக்கு இந்த ஒரு சிறப்பு இருக்குது. இதை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கெல்லாம் ஆழ்வார்னு பேர், சரியா? கோதைக்கு மட்டும் என்ன சொல்ல முடியும்? பெண்பாலில் சொல்லணும். அவங்களாம் ஆழ்வான், இவ andal அப்படின்னு வச்சுட்டாங்க. ஆழ்வாள் அப்படின்னு வைக்கல, andal அப்படின்னு வச்சுட்டாங்க. அப்போது அந்த பேர் வந்து ஆட்சி செய்பவர் அப்படின்ற அர்த்தத்தில் தான் இருந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். கோதைக்கு பேர் தான், இன்னொரு பேர் தானங்க andal. கோதை andal, கோதை andal, தமிழை andal அப்படின்லாம் வருமே. அது ஏதோ சினிமா பாட்டில் வரும். அந்த andal அப்படின்னு வருது பாருங்க. அப்போ அந்த ஆண்டாள்னா என்ன அர்த்தத்தில் வருது? இங்கே ஆழ்வான் அப்படின்ற அர்த்தத்தில் தான் இருந்திருக்கணும். புரியுதுங்களா? இல்லை, நான் சொல்கிற பாயிண்ட்டு கொஞ்சம் குழப்படியான பாயிண்ட். என்னென்னா எழுத்து மூலமாக வச்சுக்கிட்டு காமிச்சா தான் கரெக்டாக தெரியும். இந்த லா வந்து சிறப்பு லகரமாக பிற்காலத்தில் தான் மாற்றப்பட்டு இது வந்து பக்தியில் அமிழ்ந்து போனவர்கள், ஆழ்ந்து போனவர்கள் அப்படின்ற அர்த்தத்துக்கு பின்னாடி மாற்றிக்கிட்டாங்க. இதில் வேற ஒருத்தரை வந்து ராஜாவையும் ஒருத்தரை சேர்த்துக்கிட்டாங்கன்னு வச்சிங்களேன், குலசேகர ஆழ்வார்னு ஒருத்தரை சேர்த்து அவர் அவரும் வந்து ஆழ்வார் அப்படின்னு பின்னாடி சேர்த்துக்கிட்டாங்க. எதுக்கு சேர்த்தாங்கன்னெலாம் தெரியாது. இதை வந்து ஸ்தானு ரவின்னு ஒரு மன்னர் இருந்தார், அவர் தான் அவர் பேர் தான் வந்து குலசேகர ஆழ்வார்னு, குலசேகரன்னு இருக்கலாம் அப்படின்னு வேற சொல்லுவாங்க. அந்த பேரை வச்சுக்கிட்டு குலசேகரன் படின்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் ஒரு படி இருக்குன்னு ஒரு ஒரு கதை இருக்குன்னு வைங்களேன். அந்த கதைகளெல்லாம் பிற்காலத்தில் பின்னாடி போய் பார்ப்போம். இது முக்கியமான காரணம் என்னன்னு பாருங்கள். நாயன்மார்கள்லையும் பார்த்தீங்கன்னா சேரமான் பெருமாள்னு ஒருத்தரை சேர்த்துக்கிட்டாங்க. இந்த சேர மன்னனை மட்டும் உள்ளே சேர்க்க வேண்டிய கட்டாயம் இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இருந்திருக்கு. எதுக்காக இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேர மன்னன் உண்மையிலே அவங்க இஸ்ல இஸ்லாமத்துக்கு இஸ்லாமிய இஸ் ஒரு சேர மன்னன் என்ன பண்ணிட்டான், உண்மையிலேயே அவன் இஸ்லாமியனாக மாறிவிட்டான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அரபு நாட்டு வியாபாரிகளோட தொடர்புகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஏன்ப்பா கொஞ்சம் முன்னாடிலாம் வேறு மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருந்தீங்க, இப்போல்லாம் எப்படி ஆமாம் திடீர்னு மாறிட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். கேட்டோடனே இல்லைங்க எங்கள் ஊரில் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் தான் சொல்லியிருக்காரு இது மாதிரி சிலையெல்லாம் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு. ஏன்னா முகமது நபி வர்றதுக்கு முன்னாடியும் அரேபியர்கள் இங்கே வந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க சிலை வச்சு தான் கும்பிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு சிலையெல்லாம் தூக்கி போட்டாங்கன்னா இவருக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அது உங்கள் சாமியவே எப்படி தூக்கி போட்டீங்க, என்னாச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்கும்போது தான் அவங்க சொல்கிறத கேட்டு நானும் போய் பார்த்துட்டு வரேன்னு அவரும் போயிருக்காரு. போயிட்டு வர வழியில் இறந்துட்டாருன்னு வச்சிங்களேன், அங்கேயே அவரை புதைச்சிட்டாங்க. அங்கே அதுக்கு உண்டான சமாதியும் இருக்குது. ஸோ இதை கேள்விப்பட்ட இந்த சைவ மதத்தை பரப்பணும்னு நினச்சவங்களும் வைஷ்ணவ வைணவ மதத்தை பரப்ப வேண்டும் என்று நினைத்தவர்களும் குறிப்பாக ஒரு சேர மன்னனை பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு எங்கள்கிட்டயும் ஒரு சேர மன்னர் இருக்காருப்பா, அவரும் ஒரு நாயன்மார், எங்கள்கிட்டயும் ஒரு சேர மன்னர் இருக்காருப்பா, அவரும் ஒரு ஆழ்வார் அப்படின்னு பேரை உள்ளே சேர்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சேர்த்துருப்பாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம்னா, இந்த வைணவத்தை இதை வந்து பிற்காலத்தில் ராமானுஜர் வரும்போது இதை ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்னு பேர் வைக்கிறார். பேர் வச்சு முக்கியமாக ஒரு வேலை செய்கிறார். எல்லா கோயில்லையும் தமிழில் கொஞ்சம் பாடுங்கப்பா அப்படின்றார். இந்த தமிழில் பாடுங்கன்ற வேலையை வந்து ராஜராஜன் காலத்துக்கு அப்புறம் வரக்கூடியது, அதுக்கு முன்னாடி கிடையாது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து கோயிலே கிடையாதுன்னு வச்சுக்கிங்களேன். கோயிலே பல்லவர்கள் காலத்துக்கு தான் வருது, அதுக்கு முன்னாடி கோயிலே கிடையாது. அப்போவும் கோயில்களில் சமஸ்கிருதத்தில் தான் ம பூஜைகள் செய்யப்படுது. ராஜராஜன் காலத்தில் தான் திருமுறை கண்ட சோழன் அப்படின்னு சொல்லி பன்னிரு திருமுறைகளையும் கொண்டாந்து எல்லாத்தையும் தமிழில் பாடுங்கடா, தேவாரம் திருவாசகத்தெல்லாம் கோயிலில் பாடுங்கடான்னு சொல்லி ஆரம்பித்தோடனே ராமானுஜரும் அதே கான்செப்டை அப்படியே பிடிச்சிக்கிட்டார். பிடிச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, வைணவ கோயில்களில் கண்டிப்பாக தமிழில் தான் பாடணும் அப்படின்னு சொல்லி அதை தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்கிறது, இன்னொரு நூற்றி எட்டு கோயிலையும் சொல்லி திவ்ய தேசங்கள்னு சொல்கிறது, இதெல்லாம் வருதுன்னு வைங்களேன். ஸோ இது இது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த இன்ட்ரடக்ஷனை வச்சுக்கிட்டு அடுத்த வாரம் தொடர்ந்து ஒவ்வொரு ஆழ்வாராக பன்னிரெண்டு ஆழ்வார்களை பார்ப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் தொடர்ந்து புத்தகங்கள் வாங்கி ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவில் தான் இந்த சேனல் ஓடுகிறது. அதனால் சிம்பிளாக சொல்கிறதா இருந்தால் உங்கள் ஆதரவே எங்கள் பலம் அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம சொன்னோம்னா காப்பி அடித்த மாதிரி இருக்கும். ஏன்னா நக்கீரன் சேனலில் எப்போவுமே இதான் வருது. நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் இவர் புக்கு விற்கிறார் புக்கு விற்கிறாங்க. ஏங்க நக்கீரன் எவ்வளோ பெரிய சேனல் வச்சு நடத்துகிறாங்க, இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சி லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்களே க கடைசியில் வந்து இந்த புத்தகம் வாங்க அந்த புத்தகம் வாங்கன்னு தானே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. புத்தகம் விற்பது தவறான செயல் கிடையாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கிங்க. புத்தகம் வாங்குவதும் ஒரு மோசமான செயல் கிடையாது. உங்களுடைய அறிவு நிலையை ஒரு கட்டத்தில் இருந்து அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போகணும்னா ஒரு புஸ்தகம் வேணும். ஒவ்வொரு புஸ்தகமும் உங்களுடைய சிந்தனையை ஒரு படி மேலே தூக்கி விட்டுக்கிட்டு தான் இருக்கும். குறைஞ்சது ஒரு ஒரு சென்டிமீட்டர், ஒரு அரை சென்டிமீட்டர், ஒரு ஒரு இன்ச்சு அப்படியே ஒவ்வொரு புத்தகமும் நம்மை மண் மன நிலையில் சிந்தனையில் நம்மளை மேலே தூக்க தான் செய்யும். அதனால் நக்கீரன் பாணியில் நாமளும் சொல்லுவோம், உங்கள் ஆதரவே எங்கள் பலம். கண்டிப்பாக இன்றே வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதா மூலம் உங்கள் ஆர்டரை கொடுத்து ஆதரவு கொடுங்க. அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போமா? நன்றி.